பணத்துக்காக என்ன மறந்து அவன் கூட போனியே, என் தங்கமான மனச மறந்து ஊர்ல போனியே, நான் ஊர்ல இல்லாத போது நீ அவன் கூட போனியே, நான் ஊருக்கு வந்த பார்க்கும் போது அவன் கூட போனியே.
யாரா நானாடா? யாரடா சொல்ற? யாரோடா போன? யாரோடா போன?
சீ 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 ராதா செல்வி சீ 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 அடி ராதா செல்வி சீ சீ.
சீ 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 நிப்பாட்டா சீ முதல்ல. ஆட தொண்டரை வச்சு நிப்பாட்ட முதல்ல. ஈத்திர பயில
அடி பீத்த சிரிக்கி
ஏனே
ஆளை பத்திய
முகரைய பாரு.
எப்படி எங்க அக்காவை பத்தி கரெக்டா சொல்றீங்க?
ஓங்களே விளக்கமாறு பிஞ்சு வாரு சிவனு உட்காந்துக்க.
இந்த பாட்டு இந்த தமிழ்நாட்டுல இந்த பாட்டு தான்டா ட்ரெண்டிங்.
யார் யாரி முதல்ல முகரைய பக்கத்தை காக்கில மட்டும் தள்ளி பாரு.
முகரைய பாரு, முகரைய. என்ன பண்ண போற நீ?
நீ என்ன பண்ண போற?
என்ன புடுங்கி கயிறா தெளிச்சு புரியா?
நீ என்ன அப்படியே கிழிச்சு கேப்ப நட போறியா?
நான் வேற யார்ட்டையும் ஒன்றும் பண்ண முடியாது. உனக்கிட்ட வந்தா இல்ல இல்ல உனக்கிட்ட வந்தோடனே நான் அப்படியே சொதக்குன்னு
நானும் வேற யார்ட்டையும் பண்ண முடியாது, ஒன்னுகிட்டே ஒண்ணு பண்ண முடியாது.
வாங்கண்ணே.
படுத்துருவேனா?
ஒண்ணுகிட்ட வந்தோம்னா அப்படியே நாங்க சொன்னங்கி படுத்துருவோமா?
துண்டை போடுனே, அப்புறம் பார்த்து போறேன்.
வாங்கண்ணே, நீங்க நான் பேசிக்கிறேன் எதா இருந்தாலும்.
பொத்தி விடு அவளை, பொத்தி.
வாணே கூப்பிடுறாரு பாருங்க,
சொல்றேன் சொல்றேன், பேரை கூட சொல்ல தைரியம் இல்லாம.
என்னன்னு கேளுங்க.
எங்கு அண்ணே?
அண்ணன் கூப்பிடுறாங்க.
யாருண்ணே சார்? சொல்லுங்க சார். சொல்றேன் சொல்றேன் சார், சொல்றேன். இங்கு டான்சராக நடித்துக் கொண்டிருக்கும் ராதாச்செல்வி அவர்களுக்கு பொன்னாடை சொருகப்படுகிறது.
வாமையா, அட இங்க
போடுங்க போடுங்க. ஏய் பயந்த சுவாமடி, அடி நீ லம்பாடி முண்டை, அவளை புடிச்சு இழுக்காத.
இங்க வந்து நின்னுங்க. இங்க வந்து நில்லுப்பா. நான் என்ன
நீ போன அவளோட கேட்டா உன் குடும்பம் குண்டிய தூக்கிடுமே.
நில்லுப்பா அப்படியே.
ஆனா நீ வாப்பா.
நான்
ஏய் ஆலம்பச்சேரியில
ஓடியா
ஆலம்பச்சேரியில
ஓடியா
உன் குடும்பம் குண்டிய தூக்கிடுமியா, உன்னைய கெடுத்த விடுவா. ஆம்பளை தான் இப்ப பூரா ரேப் பண்ற நினைச்சுக்கிட்டு இருக்க. இப்ப பொம்பளை கிளம்பிட்டா, இப்ப கிளம்பிட்டா படவடையா.
பொன்னாடை அணிவித்த அன்பு கிராமத்தார், ஆலம்பச்சேரி கிராமத்தார் அவர்களுக்கும் இளைஞர்களுக்கும் என் மாமா அவர்களுக்கும்
டேய் மூக்க தொடக்கிறவாரு
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம் வணக்கம். போடுன்னு சொன்னா உடனே போடணும், அதான் மனிதாபிமானம்.
நீனு. ஏய்
நான் பாடல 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 அப்படின்னா உன்னை அப்புறம் விளங்காதான் நினைச்சிருவாங்க.
நீ மாமான்னு சொன்ன அவரு லேசா மூக்க சிந்தி பாக்குறாரு. பொம்பளை சோக்கு கேக்குது, பொம்பளை சோக்கு.
ஏய் யார் அடி முதல்ல அனாசியை பற்றி என்கிட்ட பேசாத.
ஏய் அதிகம்.